அன்பு வணக்கம். ஆதவன் மைந்தனின் அன்பு வணக்கம். இடையில் நெடுநாட்களாக நம் பதிவுகள் இல்லாமல் இருந்தது. இன்று குடியை நிறுத்த வழி கேட்டேன் இறைவனிடம். அவன் அளித்த பதில் இது. குடியை நிறுத்த வழி: காலை, மதியம், இரவு என மூணு வேளை அறுபது எம்எல்லுக்கு குறைவாக ஒரு வாரம் மட்டும் அருந்தவும். இடையில் ரெண்டு மணி நேரம் ஒரு முறை ஏதாவது ஒரு வகை பானம் குடிக்கிற அதே பாத்திரத்தில் அருந்தவும். அடுத்த ரெண்டாவது வாரம் காலை, இரவு என இரண்டு வேளை அறுபது எம்எல் ஒரு வேளை என எண்ணம் வரும்போது அதே கிளாஸில் அதே பாத்திரத்தில் ஏதாவது ஒரு வகை பானம் அருந்தி வரவும். மூணாவது வாரமும் அதற்கு மேலும் ஒரு மாதம் வரை தினம் இரவு உணவுக்கு முன்பு தொண்ணூறு மில்லி அளவு அருந்தவும். உணவு உறக்கம் போக மீதமுள்ள நேரங்களில் டிவி போன்றவற்றில் பொழுதை கழிக்கவும். வீட்டில் உள்ளவர்களை தவிர சில காலம் வெளியில் உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களை காண்பதிலும் உரையாடுவதிலும் தவிர்க்கவும், முற்றிலும் தவிர்க்கவும். வீட்டில் உள்ளவர்களிடம் மட்டும் அன்பை பகிரவும். இவ்வாறு செய்து வரும்போது அந்த மனதில் உள்ள அந்த எண்ணங்கள் மாறி குடி நிறுத்த வழியாகும். எல்லாம் இறைவன் செயல். அன்பு ஆதவன் மைந்தன். உங்கள் அனைவருக்கும் அன்பும் ஆசியும் பெருக வேண்டும் என இறைவனிடம் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆதவன் மைந்தன்.